கடும் குளிரில் நடுங்கி தவிக்கும் குமரி மக்கள். வங்கக் கடலில் இலங்கை அருகே நிலவிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் டிட்வா புயலாக வலுவடைந்துள்ளது. மேலும் இந்த புயலானது சென்னை அருகே கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் தாக்கம் காரணமாக குமரி மாவட்டத்திலும் ஆங்காங்கே சில இடங்களில் சாரல் மழையும் பெய்து வருகிறது. மேலும் காலை நேரங்களில் அதிக பனிப்பொழிவும் காணப்படுகிறது. இந்த நிலையில் முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு கடும் குளிர் குமரியை வாட்டி வதைக்கிறது. இதனால் குமரி மக்கள் குளிரில் நடுங்கி தவித்து வருகின்றனர். இருசக்கர வாகன ஓட்டிகளும் குளிரில் நடுங்கியபடியே வாகனங்களை ஓட்டி செல்கின்றனர். சிலருக்கு இரண்டு மூன்று போர்வை போர்த்தியும் குளிர் அடங்கவில்லை. மேலும் பலர் குளிக்க முடியாமல் கடும் அவதி அடைந்து வருகின்றனர். சிலருக்கு சில பொருட்களை தொட்டாலே ஐஸ் கட்டியை தொடுவது போன்று உணர்வு ஏற்படுகிறது. மேலும் சிலர் காய்ச்சலினால் நாம் குளிர்ந்து விரைகிறோமோ என பயந்து மருத்துவமனைக்கு சென்ற சம்பவமும் அரங்கேறியுள்ளது. இதெல்லாம் ஒருபுறம் இருக்க, இரவு மணிக்கணக்காய் தூங்காமல் விழித்திருந்து சமூக வலைதளங்களை பயன்படுத்தும் இளசுகள் கூட இரவு பத்து மணிக்கு முன்பே தற்போது தூங்க செல்கின்றனர். ஒரு காலகட்டத்தில் குளிரானாலும் உஷ்ணமானாலும் தாக்குப்பிடித்த குமரி மாவட்டம் தற்போது மலைகளும் மரங்களும் காணாமல் போனதைத் தொடர்ந்து தற்போது கோடை காலமானாலும் சரி, மாரி காலமானாலும் சரி, மக்களுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்துகிறது. குமரி மாவட்ட மக்களை மழையிலிருந்தும் வெயிலிலிருந்தும் பாதுகாக்க மலைகளும் மரங்களும் பெரும் உதவியாக இருந்து வந்தது. தற்போது மரங்களும் அளவுகளும் மலைகளின் அளவுகளும் குறையத் தொடங்கிய போது மக்களை இயற்கையின் சீற்றத்திலிருந்து பாதுகாக்கும் பாதுகாப்பும் குறையத் தொடங்கியது. ஆனாலும் இதை யாரிடம் போய் சொல்ல, யாரிடம் செல்லி என்ன பயன் என மக்கள் தங்கள் மூச்சை அடக்கி வாழ்ந்து வருகின்றனர்.